ஸ்ரீ மாதுரை நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. நம்மளுடைய ஆலயத்தில் வரக்கூடிய மார்கழி மாத அமாவாசை, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை, வரக்கூடிய பதினொன்றாம் தேதி ஜனவரி பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்று அமாவாசை பூஜை அடையாறு சர்வசக்தி பீடத்தில் நடைபெறுகிறது. நம்மளுடைய ஆலயம் வந்து பெசன்ட் நகர் பீச் போகிற வழியில் பெசன்ட் டவுன் ரோட்டில் அடையாறில் நம்ம கோவில் வந்து குடிக்கொண்டு இருக்கிறது. சுவாமியுடைய சன்னிதானமும் இருக்குது, பெரியாண்டவர் கோவிலும் இருக்குது, அங்காள பரமேஸ்வரி கோவிலும் இருக்குது. இந்த கோவில் அருள்வாக்கு சொல்கிறதுக்காக ஒரு பிரதானமான கோவில். அதனால் அமாவாசை தோறும் அருள்வாக்கை முன்னிறுத்தி தான் பூஜை எல்லாமே நடக்கும். நிறைய பேர் சந்தேகமாகவே கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, அதுக்காக தான் மீண்டும் மீண்டும் நான் பதிவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். வரக்கூடிய பதினொன்றாம் தேதி ஜனவரி மாதம் வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு நம்ம கோவிலில் அருள்வாக்கு தொடங்க இருக்கிறது. அருள்வாக்கு கேட்க நீங்கள் விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஃபோன் மூலியமாக முன்பதிவு பண்ணிக்கிட்டு நேரில் வந்து மட்டும்தான் அருள்வாக்கு கேட்க முடியும். நம்ம கோவிலில் நடக்கிறது வந்து அம்மன் அருள்வாக்கு, இறந்தவர்கள் குறி சொல்லும் முறை இங்கே கிடையவே கிடையாது. அதனால் அம்மன் மட்டும் தான் இங்கே வந்து அருள்வாக்கு சொல்லுவாங்க. நம்மளால் தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்குது, மனசில் ஒரு விஷயத்தை செய்யலாமா செய்யக்கூடாதான்ற பயம் இருக்குது, அதுக்காக நான் அருள்வாக்கு கேட்க வர்றது அப்படின்னா அதை கேட்கலாம். விடையே தெரிஞ்சுக்க முடியல, என் வாழ்க்கை பிரச்சனை என்னதான் ஆக போகுதுன்னு தெரியல, நம்ம எதிர்காலத்தை சம்மந்தப்பட்ட கேள்விகள் இருக்குன்னா அதை கேட்கறதுக்கு அருள்வாக்கு கேட்கலாம். அப்போது மனிதனால் ஒன்றுமே செய்ய முடியாது, தெய்வம் தான் இதுக்கு தீர்ப்பு சொல்லணுன்ற நிலைமையில இருக்கிற எந்த பிரச்சனைக்கு வேணாலும் நீங்கள் அருள்வாக்கு கேட்க வரலாம். ஆனால் அருள்வாக்கு கேட்க வர்றவங்க தயவு செய்து நேரில் வந்து அருள்வாக்கு கேளுங்க. அருள்வாக்கு கேட்க வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு முன்பதிவு பண்ணிக்கிட்டு அருள்வாக்கு கேட்க நேரில் வாங்க. நிறைய பேர் நீங்களாவே தேடி வந்துக்கிட்டு நான் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டு போகிறீங்க. இந்த நிலையை மாற்றணுன்றதுக்காக தான் நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறேன். வரக்கூடிய பதினொன்றாம் தேதி நடைபெறக்கூடிய அருள்வாக்குக்கு அனைவரும் வந்து கலந்துக்குங்க. உங்களுடைய பிரச்சனைகளை கேட்டு தெளிவு பண்ணி அன்னையுடைய அருள்வாக்கால் உங்கள் வாழ்க்கை வளமாக இருக்கணும்னு எல்லாம் வல்ல ஆதிசக்தி அன்னை அங்காள பரமேஸ்வரி பிரார்த்தனை பண்ணி உங்ககிட்ட இருந்து விடைபெறுறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலமாக சந்தேகங்களை கேளுங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.